நம்ம ஊரில் வந்து இந்த புனிதம் புனிதம் இல்லை, அப்புறம் தீட்டு தீட்டற்றது இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தூய்மைவாதம் வந்து ரொம்ப ரொம்ப மோசமானது. உலகத்தில் தூய்மைவாதம் என்று பேசக்கூடிய எதுவுமே மனித நேயத்திற்கு எதிரானது தான். அதில் வந்து பெண்களை வந்து தீட்டுப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கக்கூடிய இந்த பண்பு என்பது பெண்களை உளவியல் ரீதியாக, உடல் ரீதியாக இல்லை, உளவியல் ரீதியாகவே அவர்களை வந்து மட்டம் தட்டி ஓரமாக உட்கார வைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்வதற்குத்தான் இந்த பணிகள் எல்லாம் செய்து வருகிறார்கள். விடுதலை புலிகளிலே ஆண்களுக்கு என்ன பயிற்சி கொடுக்கப்பட்டதோ, எந்த அளவிலான கடுமையான பயிற்சி கொடுக்கப்பட்டதோ அதே பயிற்சி தான் பெண் புலிகளுக்கும் கொடுக்கப்பட்டது. அது எந்த இடத்திலும் அளவு மாறுபாடு கிடையாது. போராளி என்றால் போராளி தான், ஆண் பெண் என்கின்ற வேறுபாடு அல்ல. இன்றைக்கு உலகம் முழுவதும் எழுச்சியோடு பாலஸ்தீன இனப்படுகொலைக்கு எதிராக வீதியில திரண்டு நிற்பதற்கான அடிப்படை காரணம் இந்த ஜென்சி, இந்த இளைஞர் சமூகம் களத்தில் இறங்கி போராட்டத்தை கையில் எடுத்ததுதான். அக்னி சிறகுகள் நடத்துகின்ற மனிதி என்கின்ற இந்த தலைப்பிலான இந்த கருத்தரங்கத்தை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தோழர் அக்னி சிறகுகள் அமைப்பினுடைய பொறுப்பாளர் தலைவர் பிரபு அவர்களுக்கும், மிக நேர்த்தியாக இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தோழர் ஹம்மத் நஸ்ரீன் அவர்களுக்கும், மற்றும் எனக்கு முன்பாக இந்த கருத்தரங்கத்தினுடைய கோரிக்கை தலைப்பாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மாதவிடாய் விடுப்பு என்பது பணிபுரியும் பெண்கள், திருநங்கைகள் மற்றும் மாணவர்களுக்கான ஒரு அவசியமான உரிமையா அல்லது தேவையற்ற சலுகையா என்பது குறித்து சட்ட ரீதியிலே என்ன வகையாக அணுகப்பட்டிருக்கிறது என்பதை இந்திய அளவிலும் மாநில அள அளவிலும் எடுத்துரைத்த மரியாதைக்குரிய தோழர் வழக்கறிஞர் பிருந்தா அவர்களுக்கும், இந்த மாதவிடாய் குறித்தான இந்த சமூகத்தில் நிலவுகின்ற மூட பழக்கங்களினுடைய வேர்களை தேடி எடுத்து நம்மிடத்தில் எளிய தமிழில் இனிமையாய் உரைத்த மரியாதைக்குரிய தோழர் ரவுத்ரா அவர்களுக்கும், இந்த தேசத்தில் இந்துத்துவ சக்திகள் ஆணவத்தோடு ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு பெரும் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அவற்றை தனது இடது கையால் எதிர்கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தோழர் திராவிட கழகத்தினுடைய பொறுப்பாளர் மதிவதனி அவர்களுக்கும், மற்றும் இங்கே திரண்டிருக்கக்கூடிய தோழமைகளுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மே பதினாலு இயக்கத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வேறொரு நிகழ்வுக்கு செல்ல வேண்டிய காரணத்தினால் நான் முன்பே பேசுகிறேன் என்று தோழரிடத்தில் அனுமதி கேட்டுவிட்டேன்.
தோழர்களே, நம்மளுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னா, இதையெல்லாம் நமக்கு ஒரு கோரிக்கையாக சொல்லி இதற்காக போராட்டத்தையும் இயக்கத்தையும் நடத்த வேண்டிய அளவுக்கு இந்த சமூகம் இருக்கிறது என்பதுதான். ரொம்ப இயல்பாக இது எளிமையாக நடைபெற வேண்டிய ஒன்று. இதனுடைய சிக்கல் எல்லா எல்லாருக்கும் தெரியும். இந்த சமூகத்தில் இதெல்லாம் தெரியாத பிரச்சனை எல்லாம் இல்லை. எல்லார் வீட்டிலும் பெண்கள் இருக்கிறார்கள். பெண்கள் இல்லாத வீடு என்று ஏதாவது இருக்கிறதா? அப்படி என்றால் பெண்களுடைய பிரச்சனை குறித்து இந்த சமூகத்திற்கு புரியவில்லை என்றால் இந்த சமூகம் பெண்களை என்னவாக பார்க்கிறது? பெண்களை இங்கே வந்து ஒரு சமூகத்தில் ஒரு சரிபாதியான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய பெண்களினுடைய சிக்கல்கள் குறித்து அவர்களுடைய தேவைகள் குறித்தான போதுமான விவாதங்கள், உரையாடல்கள், கல்வி என்று எதுவுமே இல்லை. அதான் அடிப்படை பிரச்சனை. நம்ம ரொம்ப ஒன்றும் இல்லாத சாமிக்கு நம்ம கொண்டாடுறதுக்கு லீவ் போடுற கொடுக்குறானுங்க, ஆயுத பூஜை கொடுக்குறானுங்க, இந்த பிள்ளையார் சதுர்த்தி கொடுக்குறானுங்க. இதெல்லாம் இதை வச்சுட்டு என்ன பண்ண போகிறோன்னு தெரியல, தண்டத்துக்கு இருக்குது. நம்மளெல்லாம் படிக்காதன்னு சொல்லிட்டு சரஸ்வதி பூஜைன்னு சொல்லி புஸ்தகத்துக்கு வேறு கொடுக்குறானுங்க, சரிங்களா? அப்போ அதுக்கெல்லாம் லீவு கொடுக்கக்கூடியவனுங்க இப்போ சரஸ்வதிக்கு கொடுக்குறானுங்க. சரஸ்வதிக்கு மாதவிடாய் பிரச்சனை வருமா வராதா? அதுக்கு லீவு கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? இப்போ இந்த வீடியோவிலேருந்து இதை மட்டும் துண்டு எடுத்து போட்டு நாளைக்கு பிரச்சனை பண்ணுவாங்க, சரிங்களா? அதை மட்டும் கரெக்டாக வெட் வெட்டுறதுக்கு என்ன வழியோ அது வந்து வேலை பார்ப்பானுங்க. நம்மளுக்கு இதெல்லாம் பார்த்து பயமெல்லாம் இல்லைங்க. இப்படியாவது இந்த பிரச்சனை வெளியே போச்சுன்னா நல்லதுதான். நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் சமூகத்தில் இதையெல்லாம் வந்து ரொம்ப எங்கள் மனசை புண்படுத்திருச்சே மனசை புண்படுத்திருச்சே யாரும் ஃபீல்லாம் பண்ண மாட்டாங்க. இது ஒரு நியாயம் தானு கேட்பாங்க. நம்மளும் அதுதான் நம்ம சமூகத்தில் இதெல்லாம் ஒரு நியாயம் தானே. நம்ம சாமியவே திட்டுறோம் இல்லையா? ஊருக்கு போனோம்னா நம்மளுடைய ஐயனார் கோயிலுக்கோ மாரியம்மன் கோயிலுக்கோ போனால் சாமியை திட்டுறது வழக்கம். உனக்கு கேட்டனே பண்ணியா நீ அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. திட்டுவாங்களா மாட்டாங்களா? நம்ம சமூகத்தில் அது சாமியை நம்ம வீட்டில் வளரக்கூடிய, நம்மோடு இருக்கக்கூடிய, ஒன்றாக பார்க்கக்கூடிய சமூகத்தில் மனசை புண்படுத்துகிற கதையெல்லாம் நம்ம ஊரில் எடுபடாது. முக்கியமான விஷயம் மனசு இருந்தால் தானே புண்படுறது. இவங்களுக்கெல்லாம் மனசே கிடையாது. இவங்களுக்கு என்ன புண்படுதுன்னு நம்மளுக்கு தெரியல. இவனுக்கு கலவரம் பண்ணுறதுக்கான வேலைக்குள்ள ஆளுங்க. இது சொன்னோம்னா நம்மளுக்கு என்ன ஞாபகம், அந்த ஒரு ரெண்டு வருஷம் இருக்குமா தோழர் அர்ஜுன் சம்பத் உங்ககிட்ட ஒரு வருஷம் செலிப்ரேஷன் பண்ணோம் அதுக்கு, சரிங்களா? அவன் என்னென்னவோ ஸ்ட்ரை அது வந்து மிரட்டுறதுக்கான பாடி லாங்குவேஜில் வந்தாப்புல. மதிவதனி தோழர் அசைய கூட இல்லை தோழர், அவர் அவ்வளோ கஷ்டப்படுறாரு, நீங்கள் வந்து பயப்படுற மாதிரி அது நடிக்கணும்ல. ஆ அதுக்கு மேலே வந்திருந்தா என்ன பண்ணிருக்கலாம் தோழர்?
அது பண்ண வேண்டிய நம்மளுக்கு நம்ம தான் செய்யணும் அந்த பொறுப்பை. இந்த மாதிரி பொறுக்கிகள் எல்லாம் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழலில், ஏன்னா ஏன் அந்த நபரெல்லாம் பற்றி நம்ம இந்த இடத்துல பேச வேண்டியிருக்குன்னா, கோயம்புத்தூரில் ஒரு ஒரு மாணவிக்கு நடந்த பாலியல் துன்புறுத்தல், அதற்காக அந்த பெண் தன்னை அழித்துக் கொள்கிறார். அதற்கான போராட்டம் நடக்கிறது. அந்த போராட்டத்தை முடக்குற வேலைக்கு செய்கிறதுக்கு அந்த அர்ஜுன் சம்பத் வர்றாரு. இந்த நபரையெல்லாம் முதல்ல தொலைக்காட்சியில் பேச வர்றதே தப்பு. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பெரிய பிரச்சனையே வந்து என்னென்னா, அந்த வலதுசாரிகளுக்கு வந்து மேடை கொடுத்து ஊடகங்களில் இடம் கொடுத்து வளர்த்தெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க எல்லாம் ரோட்டில் கூட்டம் போட்டு பேசுனா நாய் கூட நின்று கேட்காது. சரிங்களா? நீங்கள் என்னைக்காவது இந்த வலதுசாரின்னு இந்த தொலைக்காட்சியில் பேசுகிறவனுங்க மேடை போட்டு பேசி மக்கள் சுற்றி நின்று கேட்டு கைத்தட்டி பார்த்துருக்கீங்களா? அப்படிலாம் எதுவுமே நடக்காது. ஆனால் இவர்களெல்லாம் இந்த சமூகத்தில் திணித்து பிற்போக்கு கருத்துக்களை வளர்த்தெடுக்கக்கூடிய வேலையை திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அப்படியான ஒரு மோசமான சூழலுக்கு நடுவில் தான் நாம் பல்வேறு உரிமைகளை பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இப்படியான ஒரு முயற்சியை, அதை வந்து என்னென்னா, நிறைய கோரிக்கைகளை எடுக்கிறோம், போராடிட்டே இருக்கிறோம். பல குறிப்பான கோரிக்கைகளை எடுத்து முன்னெடுக்கும் பொழுது அது வந்து கவனம் பெறுகிறது, தீர்வு கிடைக்கிறது. அப்படியான முயற்சிகளை முன்னெடுக்கக்கூடிய தோழர்களுக்கு நம் வாழ்த்துக்களை சொல்ல வேண்டும். அந்த வகையிலே பலத்த கரவொலியோடு அந்த தோழர்களுக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவிப்போம். ஒரு நல்ல விஷயம், இந்த அரங்கத்தில் வந்து அதிகமாக ஆண்கள் இருக்கிறார்கள். நம்மளுக்கு ஒரு நம்ம ஊரில் ஒரு பிரச்சனை என்ன இருக்குதுன்னா, யாருக்கு பிரச்சனையோ அவங்களோட பிரச்சனையை பற்றி அவங்ககிட்ட பேசுகிறதே வழக்கமாக இருக்கும். சரிங்களா? தலித்துகள்கிட்ட போய் ஜாதி ஒழிப்பை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. இதுதான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. பெண்களுக்கு வந்து மாதவிடாய் குறித்து அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது பெண்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, ஆண்கள்கிட்ட பேச வேண்டியதுதான் மிக முக்கியமானதாக இருக்கிறது. அவர்களுக்கு தான் இதையெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்கிறது. அது இந்த பிரச்சனை எல்லாருக்கும் இருக்குது. நான் உட்பட இதெல்லாம் எதிர்கொண்டு தான் இருந்திருக்கிறேன். ஏன்னா வீட்டில் அம்மா சொல்லி தந்திருக்க மாட்டாங்க, அப்புறம் தங்கச்சி இதை பற்றி பேசியிருக்க மாட்டான், அப்புறம் மனைவி இதை பற்றி பேச மாட்டாங்க. சரி, நம்ம வேறு ஏதாவது இந்த மாதிரி கருத்தரங்குகளில் பா புத்தகங்களில் தேடி தேடி எடுத்து தான் நம்ம வந்து பேச வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனால் அது வந்து அது தீண்டப்படாத விஷயமாக, பேசக்கூடாத விஷயமாகவோ, தவிர்க்கக்கூடிய விஷயமாகவோ அது மாற்றுகின்ற ஒரு ஒரு பழக்கம் இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து போயிட்டே இருக்குது. அதில் தான் வந்து இந்த நம்ம ஊரில் வந்து இந்த புனிதம் புனிதம் இல்லை, அப்புறம் தீட்டு தீட்டற்றது இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தூய்மைவாதம் வந்து ரொம்ப ரொம்ப மோசமானது. உலகத்தில் தூய்மைவாதம் என்று பேசக்கூடிய எதுவுமே மனித நேயத்திற்கு எதிரானது தான். அதில் வந்து பெண்களை வந்து தீட்டுப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கக்கூடிய இந்த பண்பு என்பது பெண்களை உளவியல் ரீதியாக, உடல் ரீதியாக இல்லை, உளவியல் ரீதியாகவே அவர்களை வந்து மட்டம் தட்டி ஓரமாக உட்கார வைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்வதற்குத்தான் இந்த பணிகள் எல்லாம் செய்து வருகிறார்கள். அப்போ உளவியல் ரீதியாகவே பெண்களை ஆண்களுக்கு நிகரானவர்களாக இருக்கக்கூடாது என்பதில் அவர் கவனமாக இந்த வேலையை செய்கிறார்கள். அவை பெண்கள் இதற்கான விடுமுறை கேட்கின்ற பொழுது அதற்குரிய உரி அது வந்து அவர்களுடைய அடிப்படை உரிமை என்கின்ற இடத்தில் பேசும் பொழுது, இதுக்கான விடுப்பை கேட்கும் பொழுது அது ஏதோ ஒரு இன்ஃபீரியரான விஷயமா நீங்கள் தயவு செஞ்சு பார்த்துடக்கூடாது. It is not an inferior to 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 demand your rights. இது வந்து என்னன்னா, உங்களுக்கு ஒரு இயல்பாக நீங்கள் கேட்குற, இந்த ஊரில் பிள்ளையார் சதுர்த்திக்கெலாம் லீவு கேட்குறாங்க இல்லையா? அப்போ இது வந்து ரொம்ப இயல்பான மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய, மனிதர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு சிக்கல் குறித்தான ஒரு விடயம். அதில் தீர்வு வேணும் கேட்பதில் எந்த இடத்திலும் நாம் குறைந்து போய்விடக்கூடாது. ஆண்களுக்கு நிகராக பெண்கள் அப்படின்னு பேசிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா ஆண்களை ஒரு பெஞ்ச் மார்க்காக வைக்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. ஆண்களை ஒரு பெஞ்ச் மார்க்காக வைக்கிறதுல ஒரு பிரச்சனை. ஆண்களுக்கு நிகராக பெண்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து தவறான ஒப்புதலாகவே நான் பார்த்துருக்கிறேன். பெண்கள் அவர்களுக்கென்று தனித்துவமான விஷயங்களுக்கு ஒரு ஆண்களை கடந்த விஷயங்களும் செய்யக்கூடியவர்கள். ஆண்கள் வந்து பெண்களுக்கு நிகராக அதை வேலை செய்வாங்களான்னு வேணா யோசிப்போம். நம்ம அதை தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஆண்களால் பெண்களுக்கு நிகராக வேலை செய்ய முடியுமா? இப்போ பெண்களுடைய உழைப்பு குறித்தான மதிப்பீடு என்னவாக இருக்கிறது? ஒரு பெரிய பாறாங்கல்லை தூக்குறது தான் சிறப்பான ஒரு வேலையா, கடினமான வேலையா பார்க்கக்கூடியதா? அதுதான் ஒரு அளவுகோலா? உடல் வலிமை குறித்து மட்டும்தான் அது அளவுகோலாக பார்ப்பார்களா என்றால், விடுதலை புலிகளிலே ஆண்களுக்கு என்ன பயிற்சி கொடுக்கப்பட்டதோ, எந்த அளவிலான கடுமையான பயிற்சி கொடுக்கப்பட்டதோ அதே பயிற்சி தான் பெண் புலிகளுக்கும் கொடுக்கப்பட்டது. அது எந்த இடத்திலும் அளவு மாறுபாடு கிடையாது. போராளி என்றால் போராளி தான், ஆண் பெண் என்கின்ற வேறுபாடு அல்ல. அந்த சமூகம் கெட்டித்தட்டி போன சமூகத்திற்குள்ளாக விடுதலை புலிகள் பெண்களை இயக்கத்தில் சேர்த்துவது குறித்தான அந்த பயிற்சியிலே, பரப்புரையிலே பெண்களுக்கான துணிச்சலை கொடுத்து அந்த சமூகத்தில் அவர் கையில் ஆயுதத்தை கொடுத்து எதிரியை சுட்டு வீழ்த்துகின்ற ஒரு போரிடுகின்ற ஒரு பெரும் துணிச்சலை அந்த பெண்களிடத்தில் அவர்கள் வளர்த்தெடுத்தார்கள். அது நம் கண் முன்னால் நடந்தது. ஒரு பத்து ஆண்டுகளுக்குள்ளாகவே அவர்கள் வந்து பெண்கள் அணி என்பது மிகப்பெரிய அணியாக வந்து நின்றது. சில தாக்குதல்கள்லாம் பெண்களே நின்று முன்னின்று நடத்திய தாக்குதல்கள்லாம் உண்டு. அப்போ பெண்கள் வந்து ஆண்களுக்கு நிகரானவர்கள், ஆண்கள் செய்யக்கூடியதெல்லாம் பெண்கள் செய்வாங்கிற அளவுகள் வந்து பார்க்க முடியாது. பெண்கள் உண்மையாலும் என்னெல்லாம் செய்வாங்கன்னு நம்ம இன்னும் இந்த உலகம் டெஸ்ட் பண்ணியே பார்க்கல. அப்போ இதில் ஒரு அளவுகோலாக நம்ம வைத்தெல்லாம் பார்த்து விட்டு போக முடியாது. நான் ஒரு தோ ஐநாவுக்கு சென்ற பொழுது ஒரு ஒரு போராளியை பார்த்தேன்னா, அவர் கடல் புலிகளில் இருந்தவர். அவர் எனக்கு ஒன்று சொன்னார். எங்களுடைய அதாவது பட நீங்கள் வந்து தரையில் வந்து தாக்குதல் நடத்தும் பொழுது ஒரு துப்பாக்கி பிடிப்பது என்பது வேறு, உறுதியாக பட் நீங்கள் வந்து நிலத்தில் நிற்க முடியும், சண்டை போட முடியும். ஒரு துப்பாக்கி வந்து கையாளும் பொழுது அதில் இருக்கக்கூடிய எதிர் விசையெல்லாம் கையாண்டு விட முடியும்.
ஆனால் மிக வேகமாக செல்லக்கூடிய படகுல ஒரு துப்பாக்கியை கைக்கொள்வது, கப்பல் படைக்கு பயன்படுத்தக்கூடிய துப்பாக்கியினுடைய விசை வீச்சு அதிகம், அதை வந்து நீங்கள் கையில் பிடிக்க முடியாது, அது வந்து அவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து பின்னுக்கு தள்ளும், நிலையற்றதாக இருக்கும். ஏற்கனவே போட்டு வந்து மிக வேகமாக போகும்பொழுது நிலையாக நிற்க முடியாது. அப்போ இது ரெண்டையுமே தாக்கு பிடிச்சி நிற்கிறதுங்கிறது கன்னருக்கு வந்து மிகப்பெரிய, அந்த கன்னருக்கு வந்து ஒரு பெரிய பலம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். என்னுடைய நான் இருந்த அந்த அணியில் என்னுடைய படகுல கன்னர் ஒரு பெண் தோழர், ஒரு பெண் புலி தான் கன்னராக இருந்தார். அதை சொல்லிட்டு அடுத்து ஒன்று சொன்னார். அந்த பெண் புலிக்கு ரெண்டு குழந்தைகள், அவர் ஒரு தாய், அவர் கணவர் வீட்டில் அந்த குழந்தைகளை பார்த்துக் கொள்வார், இவர் போர்க்களத்திற்கு சண்டையிடுவதற்கு வருவார். சொன்னார். இது நம்ம சமூகத்தில் பார்த்தது. இப்போதான் இந்தியாவில் வந்து பெண்கள் வந்து விமானப்படையில் வந்து விட்டார்கள், தலையில குட்டி அடிக்கிறாங்கன்னு சொல்லி குட்டிக்காரன் அடிக்கிறாங்கன்னு இவன் எழுதிட்டு இருக்கிறாங்க. இந்த சமூகத்தில் எண்பது வருஷம் ஆகி போச்சு. ஆனால் ஒரு போராட்ட இயக்கத்திற்குள்ளாக பெண்கள் எவ்வளோ விரைவாக ஒரு உயர்ந்த இடத்தை அடைகிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். உலக அளவில் இங்கே மட்டும் இல்லை, குர்திஸ்தானுடைய போராட்ட இராணுவ பிரிவிலே குர்திஸ்தானுடைய பெண் புலிகள், பெண் பெண்கள் பெண்கள் அமைப்பு என்பது மிக மிக முக்கியமான, மிகவும் வலிமையான அமைப்பு. அந்த குர்திஸ்தானுடைய பெண்கள் அணி, போர் அணி என்பதுதான் ஐஎஸ்ஐஎஸ் படைகளை, அல்கொய்தா படைகளை வீழ்த்திய அணி. அது வந்து நம்ம நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய வரலாறு, இந்த பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய வரலாறு. இதில் என்னன்னா, ஐஎஸ்ஐஎஸ்காரனுக்கு வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஐஎஸ்ஐஎஸ்னா யாருன்னு தெரியும். அந்த பயங்கரவாதிகளுக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னா, போரில் போய் நம்ம சண்டை போட்டு செத்தா சொர்க்கம் இருக்கும்னு நம்பிக்கை இருக்குது. ஆனால் போரில் சாகும் பொழுது அது பெண்களால் செத்து போயிட்டான்னா சொர்க்கத்துக்கு போக முடியாதுங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. அப்போ அந்த முட்டா பசங்களுக்கு இந்த பெண்கள் அணி தான் முன்னணியில் நின்று சண்டை போட்டு அவர்களை வீழ்த்தியது. இது வந்து ஒரு சிரியாவில் நடந்த அந்த சண்டை என்பது, பெஷ்மெராகா சண்டை என்பது மிக மிக முக்கியமாக பெண்கள் சமகாலத்தில், இது வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடிலாம் இல்லை, நான்கு ஐந்து வருடத்துக்கு முன்பு நடந்த சண்டைகள் இது. அப்போ பெண்கள் போர்க்களத்திற்குள்ளாக, போராட்ட களத்திற்குள்ளாக அவர்கள் அடைந்த உயரம் வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அப்போ இது ஏன் இந்த கோரிக்கை, இந்த கோரிக்கைக்கும் நான் சொல்லுவதற்கும் என்ன தொடர்புன்னு நீங்கள் கேட்கலாம். சட்ட ரீதியாக என்னங்கிறத அவங்க தோழர் சொல்லிட்டாங்க. இதனுடைய இன்றைய பண்பாட்டு ரீதியான வேர்களை வந்து தோழர் சொல்லிட்டாங்க. ஆனால் பெண்களுடைய அரசியல் எழுச்சி என்பதை எவ்வாறு நாம் அடையப் போகிறோம், அதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ இந்த தமிழ்நாட்டில் ஒரு ஏழு கோடி பேர் இருக்கிறாங்கன்னா மூன்றரை கோடி பேர் பெண்கள். பெண்களுடைய அரசியல் பங்கேற்பு என்பது ரொம்ப முக்கியமானது. அதிக அளவில் அரசியல் இயக்கங்களிலே பெண்கள் பங்கெடுக்க வேண்டும்.
பெண்கள் வந்து போராட்ட களங்களிலே அரசியல் களங்களிலே நிற்கும் பொழுது அவர்களால் கூர்மையாக பல்வேறு விஷயங்களை கணக்கில் எடுத்துக்கொண்டு போராட்டத்தை கூர்மைப்படுத்த முடிகிறது, சமரசம் இல்லாமல் போராட முடிகிறது, பின்வாங்காமல் இயங்க முடிகிறது. அவர் அவர்களுக்கு வந்து எந்த இடத்திலுமே எந்த தளர்ச்சியுமோ அல்லது அவர்களுக்கு சிந்தனை தடுமாற்றமோ இருந்ததில்லை. இது வந்து நான் ஏதோ பெண்கள் நடத்துகிறாங்க அதுக்கு பேசுகிறாங்க ரத்தத்தில் இல்லை. நான் என்னுடைய கல்லூரியிலே நாங்கள் வந்து போ போராட்டத்தை நடத்திய பொழுது, நான் ப நடித்த நான் படித்த பல்கலைக்கழகத்தில் போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்த போது பெண்கள் வந்து மொத போராட்டத்தில் ரெண்டாவது நாள் வந்து பங்கெடுத்தாங்க. எங்கள் ஃபீஸ்க்கு எதிராக மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் வந்து சண்டை போட்டோம். அப்போ ரெண்டாவது நாள் பெண்கள் வந்தாங்க. ஆண்கள் ஒரு எழுநூறு எட்நூறு பேர் இருந்தாங்க, பெண்கள் ஒரு அறநூறு பேர் இருந்தாங்க. எட்டு நாள் கழித்து பார்த்தா இப்போ ஆண்களில் கிட்டத்தட்ட இரநூறு பேர் தான் மீதி இருந்தால், ஐநூறு பேர் எங்கே போனான்னு தெரியல. ஆனால் பெண்களில் வந்தவங்கள ஐம்பது பேர் தான் குறைஞ்சிருப்பாங்க. அத்தனை பெண்களும் அங்கே தான் நின்றார்கள். அந்த போராட்டம் வெற்றி பெறுவதற்கான அடிப்படையே வந்து பெண்களாக இருந்தார்கள். அப்போ இந்த நான் இது பெண்கள் போராட்டத்தில் பங்கெடுத்தால் வெற்றி பெற்று விட முடியும் என்கின்ற அந்த புரிதல் எனக்கு வந்த இடம் வந்து எனக்கு கல்லூரியில் நான் இப்போ நடத்திய போராட்டத்தின் போது தெரிந்து கொண்டது. அதுதான் அதனுடைய வலிமையாக இருந்தது. காரணம் என்னென்னால், பெண்கள் வந்து ஒரு ஒரு கோரிக்கையை கையில் எடுத்துக்கொண்டால் விடாப்பிடியாக நின்று வென்று காட்டுவார்கள். அப்போ அவர்கள் அரசியல் படும் பொழுது, அரசியல் இயக்கமாக வரும் பொழுது தமிழ்நாட்டிலே, தமிழ்நாடு மட்டுமல்ல, எந்த இடமாக இருந்தாலும் சரி, எந்த தளமாக இருந்தாலும் சரி, அது இன்னும் ஜனநாயகப்படும், இன்னும் வலிமை பெறும், இன்னும் கூர்மையடையும், செழுமையடையும். அதனால் அதிக அளவிலே பெண்கள் அரசியலை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். அரசியல் அப்படின்னா வந்து எம்எல்ஏ ஆகிறது மட்டும், எம்பி ஆகிறது மட்டும் நான் பேசலை. அனைத்து விதமான அரசியல் செயல்பாடுகளில் பெண்கள் தலைமை ஏற்க வேண்டும். அனைத்து விதமான அரசியல் செயல்பாடுகளில் பெண்கள் தலைமை ஏற்க வேண்டும். பெண்கள் தலைமை ஏற்றல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பெண் தலைமை என்பது மிக மிக முக்கியமானது. அப்ப இந்த மாதிரியான ஒரு அரசியல் சமூக செயல்பாட்டு தளத்திற்குள்ளாக பெண்கள் முன்னெடுத்து வந்து நிற்கும் பொழுது நமக்கு நிறைய மாற்றங்களை கொண்டு வர முடியும். இது வந்து ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறீர்கள், இந்த கோரிக்கையை விரிவுபடுத்துங்க. பெரிய பெரிய அளவில் பெண்களை ஒரு அமைப்பாக திரட்டுவதற்கு பெண்கள் முன்னின்று வேலை செய்யட்டும், அவர்கள் வளர்த்தெடுக்கட்டும், அவர்கள் அரசியல் இளைஞர்களை கொண்டு வாங்க. இங்கே பெரிய மகிழ்ச்சியான விஷயமே, இன்றைய அடுத்த ஜென்ரேஷன் ஜென்சி வந்திருக்கிறாங்க இல்லைங்களா? அதுதான் வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது, அதான் மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ இப்போ அடுத்த தலைமுறை அவர்கள் தான் வந்து பேச வேண்டும், அவர்கள் தான் வந்து இதை வந்து கையாளணும். இதில் என்ன, இந்த ஜென்சிட்ட எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது என்னன்னா, இது நாங்கள்லாம் சின்ன வயசில் ராமாயணம் மகாபாரத கதை கேட்டு வளர்ந்த மாதிரிலாம் அங்கே வளரல. இவங்க அப்படியே மொபைலை எடுத்த உடனே வந்து இவங்களுக்கு வந்து கொரியா பாட்டு வருகிறது, சீனா பாட்டு வருது, ஜப்பான் கார்ட்டூன் வருது, அமெரிக்காவுடைய படங்கள் வருது. இவன் உலக அளவில் என்னென்னலாம் நடக்குது அது எல்லாம் பார்த்து வளர்ந்த தலைமுறை இது. அவங்கக்கிட்ட போயிட்டு வந்து பிளாஸ்டிக் சர்ஜரியில் பிள்ளையாருக்கு தலை வச்சாங்க அப்படின்னு ஒருத்தன் சொன்னான்னா சிரிச்சிருவாங்க. நான் கூட சா இப்படி நடந்திருக்குமோ அப்படின்னு யோசிச்சிருப்போம். ஆனால் இன்றைய தலைமுறைகிட்ட சொல்ல முடியாது. இன்றைய தலைமுறை அறிவியல் பூர்வமாக அணுகுகின்ற தலைமுறையாக இன்ஃபார்ம்டு சொசைட்டியாக இருக்குது. அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. இவன் சொல்லக்கூடிய ஃபேண்டசி கதையெல்லாம் நம்பிடும்னு நம்பிக்கை எனக்கு இல்லை. அப்போ இந்த வரக்கூடிய இந்த தலைமுறை இன்னும் புத்தெழுச்சியோடு மேலே எந்திரிக்கும். அவர்களை வந்து நான் நிராகரிக்க போகிறதே கிடையாது. அவர்களுக்கு தேவைப்படுகின்ற கருத்தை சமகாலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம சொல்ல வேண்டியிருக்கிறது. அதை அவர்களிடத்துல கொண்டு போய் சேர்த்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அப்போ இந்த தலைமுறையில் நீங்கள் பேச ஆரம்பி இந்த விஷயங்களை நீங்கள் கொண்டு வர ஆரம்பிக்கும் பொழுது இதையெல்லாம் எவ்வளவு தூரம் இளைஞர்களிடத்துல கொண்டு போகணும். நான் சொல்ல போனால் என்னையெல்லாம் கூப்பிடாதீங்க, இளைஞர்களை கூப்பிட்டு பேச சொல்லுங்க. நாங்களாம் பழைய தலைமுறை ஆகிட்டே இருக்கிறோம், சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்றேன்னா, ஏன்னா அவர்களுடைய மொழி தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறோம். இப்போ எங்களுடைய மொழி நடை வந்து ஒரு அவுடேட்டடாக கூட இருக்கலாம், சரிங்களா? இன்றைக்கு தலைமுறை எப்படி பேசுகிறாங்க? இப்போ தோழர் பேசுனது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. ரொம்ப ஒரு அருமையாக என்ன இதாக பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க பேசும்போது ரொம்ப இன்ஃபார்ம்டா, ரொம்ப டேட்டா சென்டர்டா, அதில் எந்த வார்த்தையும் வீணான வார்த்தை இல்லை. அப்போ இந்த தலைமுறை, இப்போ இருக்கக்கூடிய தலைமுறையோடு இயங்கக்கூடியவர்கள் அவர்களுக்கான மேடைகளாக மாற வேண்டும். இப்போ நாங்கள் எங்களோட மாநாடு நடத்தினோம். எங்கள் மாநாட்டில் கடைசி நாள் நிகழ்ச்சியில் கடைசி ஐந்து மணி நேர நிகழ்வுலையுமே நாங்கள் யாருமே மேடையில் ஏறலை, இளைஞர்கள் தான் மேடை ஏற்றணும். நாங்கள் ஏறக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா அடுத்த தலைமுறை வரட்டும், அவர்கள் பேசட்டும், அவர்கள் இந்த பிரச்சனையை அவர்கள் மொழியில் உரையாடட்டும். அவர்கள் மொழியில் அது உரையாடும் பொழுதுதான் இதெல்லாம் வந்து மாதவிடாய்க்கெல்லாம் லீவு தர முடியாது, அதெல்லாம் தீட்டுன்னு சொன்னால் அந்த தலைமுறை வந்து இவங்கெல்லாம் பூமரங்கள்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ரொம்ப நம்ம நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லணும் அவங்கள. அவங்க திட்டினா கூட நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கு. ஆனால் இன்றைய தலைமுறைக்கு அந்த வார்த்தைகள் ரொம்ப எளிமையாக கிடைக்கிது. ரொம்ப அழகாக வந்து அவங்கள வந்து பிராண்ட் பண்ணிட்டு போயிடறாங்க. இவங்கெல்லாம் நாங்கள் ஃபேசிஸ்ட் அப்படின்னு நாங்கள் சொன்னோம்னா ஃபேசிசம் என்னென்னு உட்காந்து படிக்க வேண்டியிருக்குது. ஆனால் இந்த இந்த குழந்தைங்க வந்து அதில் பூமர்னு சொல்லிட்டு போச்சுன்னா உலகம் முழுக்க தெரியுது. மோடி ஒரு பூமர்னு சொல்லிட்டா உலகம் முழுக்க தெரிஞ்சிடும் இல்லைங்களா? இவ்வளோவா கை தட்டுவீங்க? ஸோ அப்போ நீங்கள் தான் அதை பற்றி பேசணும். நாங்கள் நிறைய பேசிட்டோம். நான் ரொம்ப அரசியல் சொல்லாடல்கள் பயன்படுத்திட்டு இருக்கோம். அது இந்த தலைமுறைக்கான சொல்லாடல்கள், அதற்கான சொற்கள் நீங்கள் தான் கொண்டு வந்து சேர்த்தணும். அதில் வந்து எந்த இடத்துல தயங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த ஜென்சிலேருந்து பேசக்கூடிய, இந்த தலைமுறையிலேருந்து பேசக்கூடிய அந்த இளைஞர்கள் வந்து நீங்கள் எந்த இடத்துல தயங்காதீங்க. எதை பற்றியும் நீங்கள் வந்து இந்த இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை குறித்து பளிச்சுன்னு தெளிவாக பேசுவதற்குரிய பின்னணி உங்களுக்கு இருக்கிறது.
கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளாக பாலஸ்தீனத்தின் உரிமை குறித்து அமெரிக்காவில் பேச முடியாது. அமெரிக்காவினுடைய ஊடகமோ அமெரிக்க அரசு அதிகார வர்க்கமோ அதை பேச விடாது. அப்படி இருக்கக்கூடிய சூழல் ஐரோப்பாவில் இதுதான் சூழல். அப்படி இருக்கக்கூடிய இடத்தில் ஜென்சி சமூகத்தை சேர்ந்த அந்த இளைஞர்கள் தான் பாலஸ்தீன பிரச்சனை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். இன்றைக்கு உலகம் முழுவதும் எழுச்சியோடு பாலஸ்தீன இனப்படுகொலைக்கு எதிராக வீதியில திரண்டு நிற்பதற்கான அடிப்படை காரணம் இந்த ஜென்சி, இந்த இளைஞர் சமூகம் களத்தில் இறங்கி போராட்டத்தை கையில் எடுத்தது தான். அதனால் அவர்கள் அரசியலற்றவர் என்று நம்ம சொல்ல முடியாது, அரசியலற்றவர் என்று சொல்லிட முடியாது. அப்ப அவர்கள் இந்த மேடையை அலங்கரிக்கட்டும், அவர்கள் பேசுறதை கேட்கிறோம், அவர்களுக்கு வேணுங்கின்ற கருத்துக்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கு வந்துட்டாங்க, அடுத்த தலைமுறை வந்துட்டாங்க, அவங்க கொண்டு போய் சேர்த்துவாங்க. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் இன்னும் விரிவுபடுத்துங்க, இந்த கோரிக்கைகளை விரிவுபடுத்துங்க. இந்த என்னன்னா வந்து அதாவது எப்படி வந்து சிரியாவில் IS IS போராளிகளை வீழ்த்துவதற்கு பெஷ்மரகா போராளிகள், பெண் போராளிகள் வந்தார்களோ, அதே போல சனாதனவாதிகளை பெண் போராளிகள் வீழ்த்துவார்கள். இவங்களுக்கு இவங்களை வீழ்த்துறதுக்கு இவங்க தான் வேணும். அதுதான் நான் பார்த்தேன். அன்னைக்கு அர்ஜுன் சம்பத் வந்த பொழுது மதிவதனி தோழர் எந்த எந்த விதமான துளி துளி அளவு கூட அச்சம் இல்லாமல் மேடையில் நின்ற அந்த கையாண்ட விதம் இருக்கு இல்லையா, அதுதான் அவங்களுக்கான பதில். அதான் அவங்களுக்கான பதில். சரிங்களா? அப்போ நம்ம வந்து இந்த இது போன்ற முயற்சிகளை உற்சாகத்துடன் வரவேற்போம். அப்புறம் இதெல்லாம் வேண்டாங்க, இதெல்லாம் செலவு பண்ணாதீங்க. நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சி தான், நீங்கள் வந்து அது நீங்கள் அங்கீகரிக்கல பெரிய மகிழ்ச்சி. ஆனால் இவ்வளோ செலவெல்லாம் வேண்டாம், ஒரு சின்ன பேப்பரில் பிரிண்ட் எடுத்து கையில் கொடுத்தீங்கன்னா போதும், நாங்கள் வச்சுக்கிறோம். சரிங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நீங்கள் இதுக்கு எப்படி பொருள் திரட்டுறீங்கன்னு தெரியல, அதுக்கு என்ன சிரமம் எங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அதுக்கான சிரமங்கள் நல்லா தெரியும். நீங்கள் இதுக்கெல்லாம் செலவு பண்ணாதீங்க. அதுக்கு வந்து நீ இன்னும் ஏன்னா இளைஞர்களாக இருக்கிறீங்க, நீங்கள் இதில் போய் சோர்ந்து போயிடக்கூடாது. திருமுருகனுக்கு இது கொடுத்துடலாம் கொடுக்கலாம்னு வந்துடுவேன், அது பிரச்சனை இல்லை. நான் இதை வச்சு மதிவதனி தோழருக்கு அதுதான் சரிங்களா? நீங்கள் மேடையில் உங்களுக்கு ஒரு நாங்கள் இந்த பாருங்க இங்கே ஒரு இது வச்சுருக்கிறோம், சின்ன வச்சுருக்கோம், கையில் வச்சுக்கோன்னு சொல்லி கையில் மூடி கொடுத்தா கூட வச்சுட்டு போயிடும், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த சம்பிரதாயங்களை விட்டுருங்க, நீங்கள் வேற ஒரு வடிவத்துக்குள்ளே வாங்க, நீங்கள் வேறு விஷயத்தை உருவாக்குங்க, வேறு பண்பாட்டை இங்கிருந்து இருக்கக்கூடிய அடுத்த பண்பாட்டு ஒரு முற்போக்கு பண்பாட்டு தளத்தை அடுத்த கட்டத்துக்கு போய் சேருங்க நீங்கள். அதுதான் நாங்கள் விரும்புகிறோம். அந்த வகையில் இந்த முயற்சி வெற்றி அடையட்டும். ரெண்டாவது விஷயம், மேடையில் வந்து எங்களை பாராட்டுறதெல்லாம் போதும், நீங்கள் வந்து நாங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள். நாங்கள் இங்கே வந்துட்டோம், திருமுருகன் தோழர், நீங்கள் இதெல்லாம் எங்களுக்கு இது பண்ணணும், இந்த முயற்சிகளில் நீங்கள் இந்த இந்தந்த பணிகளை நீங்கள் பிரித்து கொள்ளுங்கள், இதை எடுத்துக்கொள்ளுங்க சொன்னீங்கன்னா நிஜமாக பயனுள்ளதாக இருக்கும். இல்லை நாளைக்கு நாலு பிரச்சனை வந்துடும், நாளைக்கு நாலு பிரச்சனை ஓடிடுவோம் நாங்கள். அப்புறம் என்னைக்காவது ஒரு நாள் பார்ப்போம், ஆமாம்ல அது பேசணும்ல அப்படின்னு போயிடும். அப்புறம் நாங்கள் மேடை பேச்சாளராகவே மாறிடுவோம்.
அதனால் நீங்கள் வந்து எங்களுக்கு வேலையை பிரித்து கொடுங்க, தோழர் இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி ஏதாவது பங்களிக்கிறது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த வகையில் உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.